நல்ல அன்பும் பண்பும் கொண்ட அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கம். இன்னைக்கு நாம ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு குரு பெயர்ச்சி பலன்களை இந்த வீடியோல பார்க்கலாம். அது உங்க ராசியான தனுசு ராசிக்கு எப்படி இருக்குங்கிறத பார்க்கலாம். இந்த குரு பெயர்ச்சி என்னைக்கு நடக்க இருக்குதுன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு மே மாசம் ஒன்னாம் தேதி நடக்குது. இந்த குரு பெயர்ச்சி எந்த ராசியிலிருந்து எந்த ராசிக்கு பெயர்ச்சி ஆகுதுன்னா, மேச ராசியிலிருந்து ரிஷப ராசிக்கு பெயர்ச்சி ஆகுது. இது உங்க ராசியான தனுசு ராசிக்கு ஆறாம் வீடு. பொதுவா ஆறாம் வீட்டுல குரு பகவான் வந்து நிக்கிறது நல்லதா அப்படின்னு கேட்டா, இது வந்து வேலை செய்யறவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நல்ல ஒரு அமைப்பு தான். நல்ல வேலை உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இவ்வளவு நாளா வேலை இல்லாம கஷ்டப்பட்டவங்களுக்கு எல்லாமே இந்த குரு பெயர்ச்சி நல்ல வேலையை கண்டிப்பாக வாங்கி தரும். அதே மாதிரி வெளியூர் வெளிநாடு இங்கெல்லாம் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஆறாம் வீட்டு குரு பகவான் ரொம்பவுமே துணையாக இருக்கும். ஆறாம் வீட்டுல குரு இருந்ததுன்னா கடன் கொஞ்சம் அதிகமாகும். தொழில் பண்றவங்களுக்கு தொழில் ரீதியாக கடன் வாங்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் நீங்க கடன் கேளுங்க, எல்லா இடத்துலையுமே கடன் கிடைக்கும். அந்த கடனை வச்சு நல்ல விதமாக தொழில் பண்ணி முன்னேறி போகக்கூடிய ஒரு அமைப்பு தான். அதே மாதிரி ஆறுல குரு நின்னுது அப்படின்னா உடல் ரீதியான பிரச்சனைகள் எல்லாமே சரியாகும். நல்ல ஒரு ஆரோக்கியம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இதில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு மைனஸ், கடன் கிடைக்கும், கடன் அதிகமாகும். இது ஒண்ணுதான் ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவானால உங்களுக்கு பிரச்சனை. ஆனா அந்த கடனை வச்சு நீங்க நல்ல விதமாக செலவு பண்ணீங்கன்னா அதை சாதகமாக மாத்திக்கவும் முடியும். ஆனா வேலை உங்களுக்கு கண்டிப்பா நல்ல விதமாக கிடைக்கும், அதுவும் நல்ல சம்பளத்துல கிடைக்கும். சரி, இந்த குரு நின்ன இடங்களை விட பார்த்த இடங்களுக்கு பலம் ஜாஸ்தி. இந்த ஆறாம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிக்கு பத்தாம் வீட்டை பார்க்குது. அதனால தொழிலை எச்சு பண்றதுக்காக நீங்க கடன்கள் வாங்கலாம். அந்த கடனை வச்சு நீங்க தொழிலை எச்சு பண்ணி அந்த தொழில் மூலியமாக நீங்க முன்னேறி போகலாம். அப்படி ஒரு நல்ல காலகட்டம் தான் ஆறாம் வீட்டுக்கு குரு வருது. அதே மாதிரி உங்க ராசிக்கு பனிரெண்டாம் வீட்டையும் குரு பகவான் பார்க்குது. இதனால வந்து கொஞ்சம் வீண் விரயங்களும் ஏற்பற்றும். அதுல கொஞ்சம் கவனமாக இருங்க. பணத்தை எந்த காரணத்தை கொண்டும் தேவையில்லாத செலவுகள் பண்ணிராதீங்க. பணம் கைக்கு கிடைச்சதும், கடன் கேட்டு கடன் கிடைச்சதும் எதுக்காக கடன் வாங்கினீங்களோ அந்த செலவை மட்டும் பண்ணுங்க. அதையும் சீக்கிரமாக பண்ணிருங்க. இல்லைன்னா வீண் விரயங்கள் ஏற்படுறதுக்கான ஒரு சூழல்களும் இருக்குது. ரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்க்குது. அதனால பொருளாதாரம் உங்களுக்கு பெரிய கஷ்டங்கள் இருக்காது. ஏதோ ஒரு வழியில உங்க கையில காசு வந்துகிட்டு தான் இருக்கும். பொருளாதாரம் உங்க கையில இருந்துகிட்டு தான் இருக்கும். அதுல எந்த விதமான பாதிப்புகளும் இருக்காது. அதே மாதிரி குடும்பத்துல நல்ல ஒரு சந்தோஷம், நல்ல ஒரு நிம்மதி, இதெல்லாமே இருக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டம் தான். ரெண்டாம் வீட்டை குரு பகவான் பார்க்கறதுனால சொன்ன வார்த்தையை காப்பாற்றக்கூடிய ஒரு சூழல்களை அந்த குரு பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி தருவார். ஒருத்தருக்கு இந்த டைம்ல பணம் கொடுக்குறேன்னு சொன்னீங்கன்னா அந்த டைம்ல உங்களால கரெக்டாக கொடுக்க முடியும். அதுக்கான பணத்தையும் உங்களுக்கு குரு பகவான் தந்துருவாரு. சொன்ன வார்த்தையை அதனால காப்பாற்றவும் முடியும். ஆக ஆறாம் வீட்டுக்கு குரு வர்றது எந்த விதத்திலையுமே சாதகமற்ற பலன்கள் கிடையாது. எல்லா விதத்திலையுமே சாதகமான ஒரு சூழல்கள் தான். இவ்வளவு நாளா ஏழரை சனியிலிருந்து தப்பிச்சு இப்பத்தான் ஒரு வருஷம் ஆஹா ஓஹோன்னு இரு இருக்கிறீங்க. இப்போ ஆறாம் வீட்டுக்கு குரு வர்றது பாதிப்பெல்லாம் எந்த விதத்திலையுமே கிடையாது. கடன் மட்டும் கொஞ்சம் எச்சாகும், அதுல மட்டும் கவனமாக இருந்துக்கிட்டீங்கனாலே போதும். தொழில் பண்றவங்களுக்கு தொழிலில் நீங்க இறங்கி வேலை பார்த்தீங்க அப்படின்னா அதுல கூடுதல் வருமானத்தை பார்க்க முடியும். எல்லாத்துக்குமே ஆள் வச்சு பார்க்கறத விட நீங்க இறங்கி பார்க்கும்போது இன்னும் கூடுதல் வருமானத்தை கண்டிப்பாக பார்க்க முடியும். இது வந்து ஆறாம் வீட்டுல குரு நிக்கிறங்காட்டி வேலை செய்யறதுக்கும் உங்களுக்கு ஆர்வங்கள் இருக்கும். அதனால நீங்க வந்து அந்த வேலையை திறம்பட செஞ்சு முடிப்பீங்க. எந்த வேலையை உங்ககிட்ட கொடுத்தாலும் அதை சரியாக செஞ்சு முடிக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த குரு பெயர்ச்சி இருக்கும். இது எல்லாமே வந்து கோச்சார பலன்கள் தான். உங்க ஜாதக ரீதியான பலன்கள் தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு ஃபோன் பண்ணி ஃபோன் மூலியமாகவே ஜாதக பலன்களை நீங்க தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, planets talkies சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிருங்க. மறுபடியும் நம்ம அடுத்த வீடியோல சந்திப்போம். நன்றி, வணக்கம்.